பிரியமானவர்களே, இந்த நல்ல அருமையான வேளையில ஒரு செழிப்பான இடத்தை நம்ம பார்க்குறோம். எவ்வளோ செழிப்பு பார்த்தீங்களா? எவ்வளோ செழிப்பு, அருமையான செழிப்பு. இயற்கையெல்லாம் ஒரு அற்புதம், அற்புதம் தானே. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் பணம் இருந்தால் செழிப்பு இல்லையா? பணம் இருந்தால் எல்லாம் செழிப்பு வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆகவே வாழ்க்கையில் பணமா பாசமா, பாசமா பந்தமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பணம் இருந்தால் எல்லாமே வந்துடும். பணம் இல்லைன்னா யாருமே நம்மை மதிக்கவும் மாட்டாங்க, யாருமே நம்மை கனத்துக்குரிய இடத்துலையும் அவங்க வைக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆனால் பாருங்க, பணம் எல்லாத்துக்கும் உதவுமா, அது பாதாளம் வரைக்கும் செல்லுமா. பணம் இருந்தா எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. ஆனால் பாசம் இருந்தா, பந்தம் இருந்தா, நம்மளை சூழ இருக்கவங்களையெல்லாம் நம்ம ஆதரவு நமக்கு வந்துருச்சுன்னா சொன்னா, மற்றவங்க இதயத்தில் நம்ம இடம் பிடிச்சிட்டோம்னு சொன்னா அது எவ்வளவு மேலானது தெரியுமா? ஆகவே பணத்தை காட்டிலும் அது உயர்ந்தது பாசந்தாங்க. பாசந்தான் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு காரியம். அது என்னன்னு சொன்னீங்கன்னா அன்பு தாங்க, அன்பு தான். ஆகவே தான் பைபிளில் ஒரு வசனம் சொல்லப்படுது, நம்மை மீட்டு எடுக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? பொன்னினாலும் வெள்ளினாலும் அல்ல, தம்முடைய இரத்தத்தினாலே மீட்டெடுத்தாராம். அப்படி அந்த இரத்தத்தினாலே மீட்டெடுக்கும் போது நம்மை ஆண்டவர் தமது பிள்ளையாக மாற்றி நமக்கு எந்த விதமான பொல்லாப்புகளோ எந்த விதமான நாசமோசங்களோ வராதபடிக்கு இரத்த கோட்டைக்குள்ளாக நம்மை மூடி மறைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறாராம். அந்த கோட்டையை தாண்டி யாருனாச்சும் வர முடியுமா? இரத்த கோட்டை, உன்னதமான தேவாதி தேவனுடைய இரத்த கோட்டை. அந்த இரத்த கோட்டைக்குள்ளாக நம்ம இருக்கிறோங்க. ஆகவே பயப்பட வேண்டாம், எதுக்கும் அஞ்ச வேண்டாம். நம்ம தைரியமாகவே இருந்து நான் இரத்த கோட்டைக்குள்ளாக இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லி பாருங்க. வருகிற பிரச்சனை தானா போயிடும், வருகிற வாதை தானா போயிடும், வருகிற எல்லா துன்பம் துயரமெல்லாம் தானா போயிடுமா. இதற்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.